அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றும் ஒரு betamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, நாங்கள் நாளாந்த விடயங்களை கதைப்பதோடு மாத்திரமல்லாமல் சில மறந்த அல்லது மறைக்கப்படுகின்ற வரலாறு சார்ந்த நல்ல விடயங்களையும் அவ்வப்போது வெளிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையிலே முஸ்லீம் அரச தலைவர்களிலே, தலைவர்கள் என்று சொல்வதை விட அரசியல்வாதிகளிலே முதன்மையானவராக இருக்கக்கூடிய ரவூப் ஹக்கீம் அவர்களுடைய ஒரு பேச்சொன்றை நான் அண்மையிலே பார்த்திருந்தேன், காணொளி ஊடாக பார்த்திருந்தேன். அந்த விடயத்திலிருந்து நான் சில விடயங்களை இந்த புதிய ஜெனரேஷன் மாற்றம் ஒன்று, அதாவது குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்னர் பிறந்தவர்களுக்கு எங்களுடைய இந்த தமிழ் தேசிய அரசியல் பற்றியோ அல்லது ஈழம் சார்ந்த போர் வரலாறு பற்றியோ பல விடயங்கள் தெரியாமல் இருப்பதன் காரணமாக அவ்வப்போது அது சார்ந்த கருத்துக்களை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. இல்லையென்றால் இன்று ஊடகங்களினுடைய தாக்குதல் பீரங்கி எறிகணை தாக்குதல் போல் இருப்பதால் தவறான பல செய்திகளால் புதிய புதிய ஜெனரேஷன் மாற்றங்களுக்கு உள்ளான, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறந்தவர்களுக்கு பிழையான வரலாறுகள் கடத்தப்படுகிறது. எனவே betamilஇன் ஊடாக சில விடயங்களை நாங்கள் கதைக்கலாம் என எண்ணியுள்ளேன். அந்த வகையிலே ரவூப் ஹக்கீம் அவர்கள் ஒரு காணொலியிலே பேசியிருந்தார். இந்த சமாதான கால பகுதியிலே வந்து வன்னியிலே வந்து விடுதலை புலிகளின் தலைவரை தாங்கள் சந்தித்ததாகவும், அப்போ ரவூப் ஹக்கீம் அவர்கள் அவர் மட்டும் போகவில்லை, அப்போ அவரோட சேர்ந்து ஏனைய முஸ்லீம் அரச அரசியல்வாதிகளும் சென்றிருந்தார்கள். அப்படி சென்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே வந்து மனத்தியல கணக்காக தலைவருடன் தாங்கள் கதைத்ததாகவும், அப்படி கதைக்கிற பொழுது தலைவர் திடீரென்று சொன்னார், இது உங்களோட தொழுகைக்குரிய நேரம், நீங்கள் தொழ வேணும், தொழுதுட்டு வாங்கு கதைப்போம் என்று. இவைக்கு ஆச்சரியமாக கொடுத்தான். எல்லாரும் உலகம் பார்த்து கொண்டிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், உலகம் வந்து இப்போ சிறந்த புரிதல் ஒன்று வந்தெடுத்து என்றாலும் பல இடங்களில் பல ஊடகங்கள் சொல்லிக் கொடுக்கிற விடயம், இப்போ விடுதலை புலிகளின் தலைவர் காட்டுக்குள் இருக்கிறவர், ஒரு ஒரு இராணுவ வீரனை போல ஒரு போராடுறவர், இயக்கம் எதிரான இயக்கத்துக்கு எதிரானவர்களுடனே பயங்கரவாதிகள் என்று சொல்லியும் அவர் ஒரு கலை ரசனையோ அல்லது சமய மத நம்பிக்கைகளோ அற்றவர் போல காட்டிக்கொள்கிற தன்மை இருக்கிறது. பாருங்கள், தலைவர் அவர்களுடன் பேசப்போன அந்த ரவூப் ஹக்கீம் அணியினரை, இது உங்களோட தொழுகைக்கான நேரம், நீங்கள் தொழுதுட்டு வாங்கோ, அந்த டைம் தான், அதுக்கு பிறகு கதைப்போம் என்று ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார்.
யோசிச்சு பாருங்க, இந்த காட்டுக்குள் இருக்கக்கூடிய எங்களுடைய இந்த தலைவன் இஸ்லாமிய சமயத்தவர்கள், இப்ப சொல்லலாம் முஸ்லீம்களை பேச கூப்பிட்டது கொஞ்சம் அன்பா பாசமா சாப்பிட்டு கழிச்சிட்டு போயிடும், நல்ல உபசரிப்புண்டு. ஆனால் அதை கடந்த ஒரு விடயம் பாருங்கள் என்னென்றால் அவருடைய தொழுகை பற்றிய விடயங்களை அறிந்து அவர் அதுக்குரிய சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார். இதிலேருந்து நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் வந்து, அதாவது இன சமய சாதி வன்மமற்ற ஒரு சம உடைமை தத்துவ நிரம்பிய ஒரு தத்துவ தலைவரை நாங்கள் கொண்டிருக்கிறோம். ஒரு அதாவது உலகத்திலே இல்லாத ஒரு ஒப்பற்ற தலைவனை கொண்ட இனம் என்ற அடிப்படையில் நாங்கள் அது பெருமை கொள்ள வேண்டும். இரண்டாவது ரவுப் ஹக்கீம் அவர்கள் அதில் சொல்றார், அதில் வந்து சகல விதமான மாமிச உணவுகளும் தங்களுக்கு சில வேளையில அந்த வந்த உடனே உங்களுக்கு இந்த இறைச்சி பிடிக்குமா, அந்த மீன் பிடிக்குமா, இறால் பிடிக்குமா, அப்படி இது பிடிக்குமான்னு கேட்க முடியாது. கேட்ட உடனே செய்யவும் முடியாது. ஆக சகல விதமான உணவும் அதிலே தயார்படுத்தப்பட்டிருந்தது என்று சொல்லி உடனே தாங்கள் அதை ஆச்சரியமா பார்க்கிற பொழுது, இப்போ நாங்கள் எங்கட ஒரு இடத்துல கூப்பிட்டுச்சுனோம், அது வந்து ஒரு இராணுவம் சார்ந்த ஒரு அமைப்பு சார்ந்த ஒரு போராட்ட குழுமம் சார்ந்த ஒரு இடத்துல நாங்கள் சாதாரணமாக தேநீர் கூட அச்சப்படுவோம். பலவிதமான குழப்பங்கள் ஒன்று வரும். அப்போ இவர்கள் ஒரு சந்த தினமாக டக்குன்னு பார்க்கணும். பார்க்கக்குள்ள என்ன பார்க்குறீங்கன்னு தலைவர் சிரிச்சு போட்டு டக்குன்னு பக்கத்துல ரெண்டு ஒரு ஆளை கூப்பிட்டாரா, இவ்வளவு தாடியோடு ஒருத்தர் வாரார். அதாவது இந்த சமையலை செய்தது ஒரு இஸ்லாமிய ஒரு முஸ்லீம் சகோதரர், எனக்கும் இவர் தான் சமையலை செய்கிறவர் என்று கூப்பிட்டு காட்டி, அப்போ இவை விரும்பின மாதிரி தங்களோட மார்க்கம் சார்ந்து கதைக்கலாம், ஏனென்றால் செக் பண்ணி பார்க்கலாம், இது இது தயார்படுத்தப்பட்ட ஆளால் உண்மையாக ஒரு இஸ்லாமியரா முஸ்லீமாண்டு. அவை மார்க்கம் சார்ந்து கதைக்கும் பொழுது உண்மையிலே அவர் ஒரு இஸ்லாமியர் தான். அப்போ தலைவருக்கு பக்கத்தில் ஒரு தலைவருக்கு பக்கத்தில் இவர் இஸ்லாமியர் முஸ்லீம்களால் சமைக்கிறான்னா இதுக்கு பிறகு தலைவர் கதைக்க வரைக்கணும். ஒரு தர் தலைவர் பக்கத்தில் தொடர்ந்து நிற்க மாட்டோம், அது அடிக்கடி மாறிக்கொண்டிருக்கணும், பாதுகாப்பு கருதி இல்லை வேறு தேவைகள் கருதி. ஆனால் அந்த நேரத்தில் இந்த முஸ்லீம் இஸ்லாமியர்களுக்கு சார்பாக அவர்களுக்கு ஏற்ற சாப்பாடை சமைக்கக்கூடியவர் இவர்தான் என்ற தெரிவு செய்த தலைவர் அவர்கள் அந்த சாப்பாடை அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார். அப்போ நாங்கள் சில வழியில் எங்களோட வீடுகளில் வந்தால் எங்களால் சமைக்க இயலாது, இல்லை அவைக்கு இது சாப்பிடணும்னா நாங்கள் பெரும்பாலும் கடையில் வாங்க பார்ப்போம், அதில் ஏதாவது பொய்யை சொல்லி சமாளிக்க பார்ப்போம். ஆனால் தலைவரை பாருங்க, உங்களோட தொழுகைக்குரிய நேரம் நீங்கள் தொழலாம், இது உங்களோட சாப்பாடு, உங்களோட சாப்பாடு உங்களோட சாப்பாடு முறை அறிஞ்ச ஒரு ஒரு சகோதரனை கொண்டு வந்து சமைக்க பண்ணி, இப்படித்தான் அந்த சமாதான கரங்கள் அன்று இணைக்கப்பட்டது. ஆகவே அந்த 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 நிமிடத்தில் இருந்து இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையிலான ஒரு நல்ல உறவை நல்லிணக்கத்தை வந்து தலைவர் அவர்கள் உருவாக்கி விட்டார்.
ஆனால் அதன் பிறகு நாங்கள் எந்த ஒரு காரணம் கொண்டும் யாழ்ப்பாணத்திலிருந்து முஸ்லீம்கள் வெளியேற்றப்பட்டது என்ற விடயத்தை பற்றியோ அல்லது முஸ்லீம்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையிலான பிரச்சனை வன்மத்தை நோக்கியோ வக்கிரத்தை நோக்கியோ நாங்கள் வளர்ப்பது முறையல்ல. அதை பற்றி திருப்பி திருப்பி கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் எங்களுடைய தலைவர் அவர்கள் அன்றைக்கு இஸ்லாமிய அரசியல்வாதிகளோடு ஒன்றாக இணைந்து எல்லாம் அன்று பேசி தீர்க்கப்பட்டு விட்டது. பிறகு இப்பொழுது வந்தவர்கள் பலர் பழைய விடயங்களை தட்டி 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 யோசிச்சு பாருங்கள். உலகத்தில் ஒருவருடைய பெயர் அதிகம் உச்சரிக்கப்படுது என்று சொன்னால் அது பிரபாகரன் என்ற பெயராகத்தான் இருக்கும். அதை யார் உச்சரிக்கின்றார்கள் என்று சொன்னால் அவரை ஏற்றுக்கொள்பவர்கள் அவர்களை புகழோரும் உச்சரி உச்சரிக்கின்றார்கள், அவரை எதிர்க்கிறவர்களும் உச்சரிக்கிறார்கள். ஏன் எதிர்க்கிறவர்கள் உச்சரிக்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய பெயரை சொல்லி ஒரு அரசியலை செய்து தங்களை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக. அதான் இருந்தால் தலைவன் இல்லையில் இறைவன் என்று சொல்கிறார். இன்றைக்கு இந்த சித்தார்த்தன் என்று ஒருத்தன் இருக்கிறான் யாழ்ப்பாணத்தில். அவன் வீடு யாரும் எரிஞ்சிட்டாங்களாம். அவன் எந்த நேரமும் தலைவரை பற்றி கேவலமாக கதைப்பதும் போராட்டத்தை பற்றி கேவலமாக கொச்சப்படுத்துவதும். அவருடைய உண்மையான நோக்கம் என்னென்று சொன்னால் இதனூடாக அவர் ஒரு அடையாளத்தை நிறுவ வலிக்கிறார். தன்னை எப்பொழுதும் பேசு பொருளாக்கி தன்னை பற்றி எல்லாரும் கதைக்க வேண்டும் என்பதற்காக. ஒரு அவர் ஒரு சாதியால் தாழ்த்தப்பட்டவர், சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக அவர் கதைக்கிறார். ஓகே, வரவேற்கிறார், நல்ல விஷயம். அல்லது சமூக மாற்றத்துக்கு எதிராக அவர் கதைக்கிறார் என்று சொன்னால் நல்ல விஷயம், வரவேற்கிறார். அல்லது கட்சி சார்ந்து ஒரு தனி மனிதனையோ அல்லது ஒரு தனி மனித குழுமத்தையோ அல்லது ஒரு கிராமத்தையோ ஏதோ ஒரு வர்க்க வேறுபாடிலே இங்கே ஒடுக்குமுறை நிகழ்கிறது என்று அவர் கூக்குரல் இடுகின்றார், வரவேற்கின்றோம். ஆனால் அதற்காக லட்சக்கணக்கான மக்கள் ஒரு தலைவனை நம்பி இந்த முள்ளிவாய்க்கால் வரை சென்றார்கள். ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாவீரர்கள் இறந்தார்கள். ஆகவே இவ்வளவு பேரும் முட்டாள்களா? இவ்வளவு முப்பது வருஷம் இவர்கள் அந்த தலைவனுக்கு பின்னே இருந்தவர்கள் இந்த முப்பது வருஷமும் இந்த முட்டாள்களா இருந்தார். இவர் மட்டும்தான் புத்திசாலியா? ஆகவே அன்பு தமிழ் சொந்தங்களை, நான் இன்று சொல்ல வந்த விடயம் என்னவென்று சொன்னால், போராட்டமாக இருக்கலாம், ஒரு குடும்பமாக இருக்கலாம். பாருங்க, ஒரு குடும்பத்தில் அப்பா குடிச்சு போட்டு ரோட்ல படுத்துட்டார். உடனே அவர் அப்பா இல்லைன்னு சொல்ல முடியுமா? குடிச்சிட்டார், அதுக்கு என்ன செய்யறது? மகன் புலவிட்ட அப்பா அடிச்சு திருத்தலாம், அப்பா புலவிட்ட அப்பாவுக்கு அடிக்கலாமா? போய் சொல்லித்தான் பார்க்கலாம். வாயை உடைக்கலாமா? கையை பிடுங்கலாமா? காலை பிடுங்கலாமா? அது அது என்ன என்ன ஒரு விளைவு உருவாக்கும்? அப்பா குடிக்காத என்ன செய்யறது? அப்பா குடிக்காங்க குடிக்காங்கன்னு கெஞ்சத்தான் முடியும். அப்பா அந்த இயல்பை நாங்கள் இயலுமான மாற்ற பார்க்கணும். அதுக்காண்டி அப்பாவின் மீது தாக்கல் தொடுக்க முடியாது. அதுக்காண்டி அப்பா இல்லை என்று ஆகாது. அம்மா பிள்ளை என்று சொன்னதாலே, அம்மா பிள்ளை என்றதாலே இங்கே அம்மா இல்லை என்று ஆக முடியாது.
இதுதான் இயற்கை, இதுதான் யதார்த்தம். எனவே எங்களைத்தான் நாங்கள் திருத்த வேண்டும், எங்களின் ஊடாகத்தான் மாற்றத்தை உருவாக்க வேண்டும். ஆகவே இவர் சமூக ஒடுக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுக்கிறார் என்று சொன்னால் நல்ல விஷயம், வரவேற்கிறோம். ஆனால் முப்பது வருடங்களாக இதற்காக உழைத்த இந்த மக்களையும் முட்டாள், இந்த மாவீரர்களும் முட்டாள், இவர் மட்டும்தான் அறிவாளி என்றது போல பேசிக்கொண்டிருக்கின்றார். அவர் பேசுவது கூட பிரச்சனை இல்லை. அவர் ஏதோ ஒரு உலகத்தில் ஏதோ ஒரு தான் ஏதோ உல உலகம் எங்கேயோ போதும். இன்றைக்கு அமெரிக்கா வெனிசுவேலா நாட்டினுடைய ஜனாதிபதியை வந்து எப்படி தூக்கிறாங்க பாருங்க. அவருடைய மாளிகையில் இதால போய் அதால, அதால போய் இதால, இதால போற மாதிரி இருக்கும், ஆனால் அவர் அதால போறார். அப்படி எட்டு பக்கத்துலேயே சுத்தி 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 வளைஞ்சு போற ஒரு மாளிகை, இரும்பு கதவுகளால கொண்டு பல அடிகள் நிலத்துக்குள்ள பல அடிகள் பலமாக அமைக்கப்பட்ட ஒரு இடம். மிக நுட்பமான முறையில பெரிய அளவில் வெளியால யுத்தம் நடக்குன்னு தெரியாமல் அவருடைய முழு அணியினரையும் கொண்டு கொண்டு கொலை செய்து உள்ளுக்கு இருக்கக்கூடிய அந்த மாளிகை அருகில் இருக்கக்கூடியவர்களை ஏமாத்தி அந்த யுத்தத்தில் வந்து ஒரு திசை திருப்பத்தை உருவாக்கி, அதாவது வெளியக பாதுகாப்பில் இருக்கிற இராணுவத்தினருக்கு வந்து ஒரு திசை திருப்பத்தை உருவாக்குறதுக்காக வேறு இடத்துல விமான தாக்கலை செய்து இரும்பு கதவை கிளப்பி மிக நுட்பமான முறையில் இதே மாதிரி மாளிகையை கட்டி இதே மாதிரி வெனிசுவேலன் அதிபர் எங்கே படுத்திருப்பார் என்றதை ஒரு ஆளை படுக்க விட்டு எத்தனை எத்தனை படை அனுப்பினா எப்படி போகலாம்ன்றதை எல்லாம் செய்து பார்த்து எப்படி நுழையலாம், ஒரு சின்ன மிஸ் மிஸ்டேக் வந்தாலும் எப்படி எப்படி பிரச்சனை வரும்ன்றதெல்லாம் செய்து பார்த்து எத்தனையோ தடவை இந்த இந்த முறையை திருப்பி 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 சொல்லுவார்கள் வெள்ளோட்டம் என்று செய்து பார்த்த பிறகுதான் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, இங்கே வெனிசுலான் தலைவரை தூக்கிட்டாங்க. அது தூக்கினா அப்புறம் கிரீன்லாந்து தலைவர் சொல்கிற அமெரிக்கா வந்தால் இந்த கேட்டுக்கள்லாம் சுட்டு தள்ளுங்கன்னு சொல்லி, இங்கால வடகொரியன் அமெரிக்கா அடிப்பாருன்னு சொல்லி கொண்டு நிற்கிறார். அங்கால ரஷ்யன்ற கப்பல் எரிபொருளை அமெரிக்கனுக்கு பிடிச்சிட்டார். உலகம் எங்கேயோ போய் கொண்டிருக்கு. அப்போ தீவுக்கு நடுவில் இருந்து நான் உலகமே தெரியான்ற மாதிரி இவனோடு தான் வந்து கத்திக்கொண்டு முப்பது வருஷமாக இருந்த போராட்டத்தையும் தலைவரையும் கொச்சப்படுத்தி. ஆகவே இந்த ரவூப் ஹக்கீமனுடைய உரையில இருந்து நான் சொல்ல வர விடயத்தை பாருங்கள். ஒரு மனிதனிடம் இருக்கிற நல்ல பக்கங்களை நாங்கள் மறைக்கக்கூடாது, பேச வேண்டும். எந்த நேரமும் இல்லாத ஒன்று ஒரு விடயத்தை பற்றி தவறுதலாக கதைச்சு கதைச்சு தமிழினத்தினுடைய சாபக்கேடாக தமிழன் என்றாலே இப்படித்தான் என்ற அடையாளத்தை நாங்கள் உருவாக்கக்கூடாது. ஆகவே இன்றைய இந்த சம்பவத்தினூடாக நான் சொல்ல வருவது, உலகம் எங்கேயோ போகிறது. அன்பு உறவுகளை உலகத்தை பற்றி பார்த்து கொண்டு உலக செய்தியில பாருங்கள், விழிப்புணர்வாக இருங்கள். இதுக்குள்ளேயே தொடர்ச்சி அடிபடாங்க, மாறி மாறி அடிபட்டு அடிபட்டு தமிழினத்தின் சாபக்கேடாக மாறாதீர்கள். நீங்கள் அடிபட்டு செத்தாலும் பரவாயில்லை அன்புறவுகளே, எனக்கு வேறு வழியில் சொல்கிறேன். ஆனால் எங்களுடைய தலைவரையும் இந்த மாவீரர்களையும் இந்த மண்ணிலே நாங்கள் புதைக்கப்பட்ட உறவுகளுடைய கனவுகளையும் சிதைக்காதீர்கள் தயவு செய்து என்று நான் கூறிக்கொள்கின்றேன்.
இஸ்லாமிய அந்த முஸ்லீம் அரசியல்வாதிகளை உங்களுடைய தொழுகையை செய்யுங்கள், பாருங்கள் அவருடைய அவ அந்த இந்த மார்க்கத்தை எவ்வளவு நேசித்த தலைவர். ஆகவே நீங்கள் தயவு செய்து ஒரு தனி மனித தாக்குதலாக தலைவருக்கு நீங்கள் செய்கிற தாக்குதல் என்பது தமிழகத்தின் மீது செய்த தாக்குதல். அவன் சித்தார்த்தை அவன் அவன் கதைக்கட்டும், அவனுடைய செய்திகளை தயவு செய்து ஊடகங்களிலே போட்டு பெரிசாக்கி அவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். இந்த உலகத்திலே மிகப்பெரிய தண்டனை என்பது நிராகரித்தல். அவரை நீங்கள் கணக்கெடுக்காம விடுங்கள் தயவு செய்து ஊடகங்களே. எங்களுடைய எங்களுடைய இந்த போராட்டம், எங்களுடைய இந்த வாழ்வியல் இன்னும் முடிவடைந்து விடலை. எத்தனையோ பேர் தேவையில்லாமல் ஆக்சிடென்ட் என்றும் பர்த்தம் என்றும் சாகுறாங்க. ஆனால் எங்கள் வரலாறை சாக விடாதீர்கள். தயவு செய்து வரலாறுகளை மடை மாற்றாதீர்கள். அதை நீங்கள் பேணி பாதுகாருங்கள். அதனூடாகத்தான் எங்களுடைய இருப்பு தீர்மானிக்கப்படும். உலகத்தில் நூறு, நூற்றி இருபது, இருநூறு, முந்நூறு வருடங்கள், அஞ்சூறு வருடங்கள் கடந்து விடுதலை பெற்ற நாடுகள் உண்டு. விடுதலை என்பது ஒரு முப்பது வருஷ ஆயுத போராட்டம், இருபது வருஷ அகிம்சை போராட்டத்தில் கிடைத்துவிடும் ஒன்று அல்ல. அதை வச்சுக்கொண்டு நாங்கள் தோற்று விட்டோம் பண்ணு முடிவும் சொல்ல முடியாது. போராட்டம் என்பது வெறுமனே ஆயுத போராட்டம் மட்டுமல்ல, அகிம்சையா இருக்கலாம், ஆயுதமாக இருக்கலாம், அறிவியலாக இருக்கலாம், அது கடந்த வேறு ஒன்றாக இருக்கலாம். நாங்கள் ஒரே கொள்கையில் ஒரே லட்சியத்தில் பயணிக்க வேண்டும். தயவு செய்து எங்களுடைய இந்த போராட்டத்தை பற்றி கேவலப்படுத்துகிறவர்களுடைய செய்திகளை போடாதீர்கள் என்று சொல்லி இன்றைய இந்த நிகழ்வு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் நிகழ்வில் கலந்து கொள்வோம்.